தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகியின் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு, நிவாரணம். வட்டியால் தொல்லை கொடுத்து, மக்களை தொல்லை கொடுத்து தற்கொலைக்கு தூண்டாதே. காரணமான முத்தூட்டு எக்விட்டாஸ் பைனான்ஸ் நடவடிக்கை, நடவடிக்கை. தமிழக அரசு நடவடிக்கை. மாவட்ட நிர்வாகமே வள்ளியின் மரணத்திற்கு காரணமான முத்துட்டு எக்கிட்ட, முத்துட்டு எக்கிட்ட நிறுவனத்தின் மீது நடவடிக்கை, நிறுவனத்தின் மீது நடவடிக்கை.
பெண்களை மோசமா பேசுறது, தப்பு தப்பா பேசுறது நடந்துகிட்டே இருக்கு. ஏற்கனவே பரங்கிப்பேட்டை எம்ஜிஆர் நகர்ல ஒரு அம்மா தற்கொலை பண்ணுக்கு முயற்சி எடுத்து அந்த பையன் அந்த வந்த ஏஜென்ட் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அப்புறமா அதை முடிச்சோம். வர்ற பையனுக்கு என்ன பிரச்சனைனா, முத்தூட் கம்பெனி ஓனர் எங்கேயோ உட்காந்துருப்பான். இந்த பையனுக்கு வந்து ஒரு மாசம் வசூல் பண்ணணும்னு ஒரு டார்கெட் இருக்கு. பாவம் அவன் ஒண்ணு பண்ண, அவன் வேலை இல்லாம நடந்துட்டு இருக்கான். அவன் எப்படியாவது பண்ணணும். குழுவில் 20 பேருன்னா ஒரு அம்மா பணம் கொடுக்கலன்னா 19 பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு அம்மாவை திட்டுவாங்க, ஏண்டி உன்னால தாண்டி எங்களுக்கு கடன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு. அப்ப குழு கடன் வாங்கினா அது விஷ வெள்ளம் சிக்கிற மாதிரி ஆயிருக்கு. இன்னைக்கு வள்ளி என்கின்ற ஒரு பெண் அந்த குழு கடன் வாங்கி அவங்க திட்ட பாருங்க. கொடுமை என்னன்னா, எஃப்ஐஆர் வந்து இப்பதான் படிச்சு பார்த்தேன். எஃப்ஐஆர் அன்னைக்கே எங்களுக்கு வந்துருச்சு எஃப்ஐஆர். அதுல 194 BSSN போட்டிருக்காங்க. அது பிஎஸ்என்னா ஐபிசி தான் நமக்கு தெரியும். ஐபிசினா ஏற்கனவே இருக்க சட்டம். ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து மோடி புதுசா தூக்கி ஒன்று விட்டுருக்காரு. அது பேரு பாரதிய சாட்சிய சங்கீதான் பேர் இருக்கு. சங்கீதா சைவமா இருந்தா எனக்கு என்ன, அசைவமா எனக்கு என்னன்றியா? அவன் அதான் சங்கீதா தான் வச்சிருந்தான் பேரை. அதன்படி 194, பழைய செக்ஷன் 220, 230. பாத்தீங்கன்னா என்னன்னா, இன்னைக்கு தற்கொலைன்ற பேர்ல போட்டிருக்காங்க. சந்தேக தற்கொலை கூட எஃப்ஐஆர்ல வரல. பிரச்சனை என்னன்னா, அந்த அம்மா தற்கொலை பண்ணிக்கிறதுக்கான தூண்டுதல் யாருன்ற கேள்வி இருக்கு இல்லையா? தற்கொலைன்றது கூட ஓகே நீ வச்சீங்களேன், இப்ப வெறும் தற்கொலை அது குறித்து ஆய்வு ஒண்ணுன்னு போட்டிருக்காங்க. ஆனா தற்கொலைக்கான மோட்டிவ்னு ஒண்ணு இருக்கணும் இல்லையா? யாரும் சும்மா தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க. அப்ப பிரச்சனை என்னன்னா, 2 குழு 3 குழு கடன் வாங்காது போய் இன்னைக்கு 4 குழு 5 குழு கடன் வாங்குறாங்க. ஏண்டா 3வது குழு வாங்குறேன்னா 4வது குழு வாங்கி 3வது கடனை அடைக்கணும், 5வது குழுல வாங்கி 4வது கடனை அடைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் ரொம்ப துன்பப்பட்டு இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சுய உதவி குழுல சாதாரண வங்கி குழுவை விட இன்னைக்கு வட்டி பார்த்தீங்கன்னா கந்து வட்டி மாதிரி இருக்கு. இப்ப பண்ருட்டியில முந்திரி காட்டுல முந்திரி மிஷின் வாங்கி தரான். நாங்க தான் போய் பார்த்துட்டு வந்தோம்.
ஈக்குடாஸ் வாங்கி கொடுக்குறான். ஒரு முந்திரி மிஷினோட விலை 34 ரூபா, 34,000. எவ்வளவு வாங்குறான் தெரியுமா? 50,000 ரூபா வாங்குறான். 34,000 ரூபாய்க்கு எவ்வளவு வட்டி? 16,000 ரூபா வட்டி போட்டு 50,000 வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப கந்து வட்டியை விட மிக கேவலமா இன்னைக்கு கொள்ளை நடந்துகிட்டே இருக்கு. ஏற்கனவே இந்த நாட்டுல நம்ம கொஞ்சம் வயசானவங்களுக்கு தெரியும், நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாது. வயசானவங்க படம் பார்க்கல, இந்த பிலிம் டிவிஷன் ஒன்று போடுவான், கூட்டுறவே நாட்டு உயர்வுன்னு போடுவான். இன்னைக்கு கூட்டுறவு கிடையாது, கடன் உறவு தான். அப்ப கூட்டுறவு போச்சு, அரசாங்கம் கடன் கொடுக்கறது போச்சு, கிராம கூட்டுறவு பேங்க்ல கொடுக்கறது போச்சு. முழுக்க முழுக்க இன்னைக்கு சுய உதவி குழுக்கள் என்ற பேர்ல ஈக்குடாஸ் போன்ற முத்தூட் போன்ற நிறுவனங்கள் இன்னைக்கு கொள்ளடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்ப இன்னைக்கு வள்ளி மரணம் நமக்கு தெரிஞ்சிருக்கு, இப்படி தெரியாத பல மரணங்கள் இருக்கு. எனவே இன்னைக்கு வந்து ஆர்டிஓ தலையிடணும், கலெக்டர் தலையிடணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். இந்த முற்றுகை போருடைய அடையாளபூர்வமான கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த வள்ளி மரணத்திற்கு காரணமான மேலே வழக்கு பதிவு பண்ணணும். இது சந்தேக தற்கொலைன்னு மாத்தணும், வெறும் தற்கொலை தான் பதிவு பண்ணக்கூடாது, சந்தேக தற்கொலைன்னு மாத்தணும். அதே போல பாத்தீங்கன்னா அந்த அம்மா குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை மாவட்டத்தில் பேச இருக்காரு. இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு மிக மோசமான நிலைமையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதிரி நிறுவனங்களை அரசாங்கம் கண்காணிக்க வேண்டும். இவருடைய வட்டி விகிதத்தை வந்து கட்டுப்படுத்தணும். ஆர்பிஐ இந்தியாவில் ஒன்று இருக்கு, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அவங்க பணம் மாத்துறது மட்டும்தான் வேலை நினைச்சிட்டு இருக்காங்க. ஆர்பிஐ வேலை தான் இவனை கண்ட்ரோல் பண்றதெல்லாம். ஆர்பிஐ என்ற பேங்கை ஏமாத்தாம கொள்ளடிச்சிட்டு இருக்கானோ. இப்படி வங்கிகளை அரசாங்கம் கண்காணிக்க வேண்டும் என்றுதான் ஏதோ ஒரு வள்ளிக்காக மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இனிமேல் இப்படிப்பட்ட வள்ளி மரணங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக மார்க்சிஸ்ட் கட்சி தோழர்கள் வந்திருக்காங்க. இங்க வந்திருக்கிற 180 தோழர்களுக்கு இந்த பிரச்சனைக்கு சம்மந்தம் கிடையாது. இவங்கெல்லாம் வெவ்வேறு வேலை பார்க்கிற தோழர்கள். ஒரு சமூக அநீதி என்ற காரணத்தினால், செங்கொடி இயக்கத்தில் இருக்கிற காரணத்தினால் நம்முடைய தோழர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். வந்த தோழர்களை வாழ்த்துகின்றேன். தலைமையேற்றுகின்ற தண்டபாணி அவர்கள்.